அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் சனிப்பெயர்ச்சி பலன்கள் கூறும் நிகழ்வில் இந்த காணொளியில் நாம் சிம்ம ராசிக்கு சனி பகவான் என்னென்ன நற்பலன்களை அள்ளித்தரப்போகிறார் என்பதை நாம் காணலாம். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசிக்கு 7ஆம் வீடான கும்ப ராசியிலிருந்து 8ஆம் வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது சிம்ம ராசிக்கு என்னென்ன பலன்களை தரவிருக்கிறார் சனி பகவான்? நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், நேரம் தவறாமை, நல்ல குணங்கள், அதே மாதிரி பாசம், நேசம், பாரம்பரியத்தில் ஒரு பற்றுதல், எவருக்கும் உதவும் ஒரு தன்மை, நல்ல நண்பர்கள், இதையெல்லாம் கொண்டவங்க தான் சிம்ம ராசிக்காரவங்க. ஆனால் இந்த நற்குணங்கள் எல்லாம் அவர்களுக்கு பகையாக, எதிரியாக மாறிய காலங்கள் தான் இதுகால் வரை நடந்து வந்தது. இனி சனி பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது இவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வழங்கப் போகிறார் என்பதை நாம் இந்த காணொலி மூலம் காணலாம். வாருங்கள் சிம்மராசி சொந்தங்களே. சனி பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரவங்களுக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்திற்கு அஷ்டமச்சனியாக பெயர்ந்து அவரோட பார்வைகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்தையும், சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்தையும், சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்தையும் செய்ய போகிறாரு. அப்போ அந்த பார்வை பலன்கள் வழியாக அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து அவர் பார்க்குற பார்வை வந்து பார்த்திங்கனாக்கா 3ஆம் பார்வை வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, தொழிலை பார்க்குறாரு. அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது இவங்களுக்கு செய்கின்ற தொழிலில் ஒரு திருப்தி இல்லாத நிலைமை. இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாம், இல்லை வேறு தொழில் நம்ம சுயமாக தொழில் தொடங்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெளிநாடு போகலாம், வெளிநாடு போய் நம்ம வேலை பண்ணலாம், சம்பாத்தியம் பண்ணலான்ற ஒரு எண்ணம். அடுத்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு உள்நாட்டுக்கு வந்து நம்ம சொந்த நாட்டில் வந்து சொந்த ஊரில் நம்ம சொந்தமாக சுய தொழில் பண்ணலாங்கிற அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வர்றது. அப்புறம் பார்த்திங்கனாக்கா வேலை பார்க்குற இடத்துல இவங்களுக்கு ஒரு நெருக்கடி வரும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா இவங்களோட உயர் அதிகாரிகள் அவங்க வந்து கெடுபிடியாக நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதுவரையும் கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணிட்டு இருந்தவங்களாம் அந்த வந்து பார்த்திங்கன்னா கெடுபிடியான காலகட்டமாக ஆகிடும். அவங்க கெடுபிடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அந்த இவங்களோட மூத்த அதிகாரிகள். அவர் கீழே இவங்களுக்கு ஒர்க் பண்ணுறாங்க, இவங்களுக்கு சொல்லுக்கு படிய மாட்டாங்க, சொன்னதை கேட்க மாட்டாங்க. இவங்கள்ட்ட தர்க்கம் பண்ணுறது, வாதம் பண்ணுறது, எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன், ஒரு வேலை செய்யுன்னு சொன்னால் எனக்கு தெரியும் சார் நான் பார்த்துக்கிறேன்னு இவங்களை வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது இவங்களுக்கு அதில் வந்து ஒரு மன கஷ்டம், மன வருத்தம் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்கள்ட்ட இருந்து வேலையை ஜாஸ்தி வாங்குவாங்க, அதிகமாக வாங்குவாங்க. ஆனால் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் கம்மியான பணம் தான் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து உழைப்பு அதிகம், வரக்கூடிய கூலி வந்து வந்து கம்மியாக தான் இருக்கும் சனி பகவானுடைய பார்வை பலத்தால் கண்டிப்பாக. அதே மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இவங்களோட வழியில், உறவு வழியில் ஒரு கர்மா செய்யக்கூடிய அமைப்பு, ஒரு கர்மா வரக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டில் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் இடத்தை சனி பகவான் வந்து பார்வை செய்யும் பொழுது தன குடும்ப வாக்குஸ்தானம் வச்சுங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணத்தில் அவங்களுக்கு பிரச்சனை, பணத்தால் ஒரு அதாவது பணம் கொடுக்கல் வாங்கலால் ஒரு பிரச்சனை வரும். அப்போ வந்து இவங்க வந்து யாருக்கிட்டையும் பணம் கொடுப்பதோ வாங்குவதோ எதுவும் வேண்டாம், வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி வீண் விவாதங்களையும் தவிர்த்துக்கணும் இவங்க. அதே மாதிரி யாருக்கும் வாக்கும் தரக்கூடாது. உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்யன்ற யாருக்கிட்டையும் எந்த வாக்குமே தரக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை பேசுகிறது, அதாவது அவங்கள்ட்ட வந்து கடுஞ்சொல் பேசுகிறதுலாம் கூடாது, தர்க்கம் பண்ணக்கூடாது, வாதம் பண்ணக்கூடாது. யார்ட்டையும் குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட, பெரியவங்கள்ட்டையும் சரி, தன்னோட குழந்தைங்கள்ட்டையும் சரி, கணவனாக இருந்தால் மனைவியிடமோ மனைவியாக இருந்தால் கணவரிடமோ எந்த வாதம் தர்க்கமும் வைத்துக்கொள்ளக்கூடாது. விட்டு கொடுத்து முதல்ல போகணும். ஈகோ முதல்ல அவங்கள்ட்ட கூடாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய எதிர்பார்ப்பு, அவங்கள்ட்ட பெரிய அவங்க அதை பண்ணணும் இதை பண்ணணும் எல்லாம் செய்யணும் எல்லாம் பண்ணணும், பெரிய எதிர்பார்ப்புகளை வச்சுக்கக்கூடாது. எதிர்பார்ப்பு கண்டிப்பாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய ஏமாற்றம் தான் அதில் கிடைக்கும். அதனால் நீங்கள் எந்த எதிர்பார்ப்புமே வச்சுக்கோங்க, உங்களுடைய கடமையே கண்ணாயிரம்னு சொல்லி உங்களுடைய கடமை என்னவோ அதை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீர். உங்கள் கடன் என்ன அதுதான், அதை நீங்கள் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர யாருக்கிட்டையும் குழந்தைகளிடமோ பெற்றோரிடமோ குடும்பத்தார் யாரிடமோ உறவுகளிடமோ கணவன் மனைவியிடமோ யாரும் எந்த எதிர்பார்ப்பும் வேண்டாம். உங்களுடைய வேலையை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் படுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் பார்வையும் படுதாங்க. அது சனி பகவானுடைய பார்வை படுது. அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கனாக்கா பூர்வீகத்துலேருந்து ஏதாவது ஒரு சொத்துக்கள் வர்றது, அங்கேருந்து ஒரு லாபம் கிடைக்கிது, அதுலேருந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து ஒரு தடை தாமதம் தாண்டி கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கான பலன்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்திங்கனாக்கா குழந்தைகள் வழியில் வந்து ஒரு திருமணம் நடப்பது, அதே மாதிரி குழந்தைகளுக்கு குழந்தை பேர் கிடைப்பது, இல்லை சிம்ம ராசிக்காரவங்க வந்து இளம் வயதுக்காரர்கள் திருமணமானவர்களாக இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பேர் பெறுவது, இல்லை திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவது, இதெல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து சனி பயிற்சிக்கு அப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. அது மாதிரி வெளிநாடு போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கோம், கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய யோக்கியம் அந்த பாக்கியங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக அக்கறை செலுத்திய வண்டி வாகனங்களில் போகும்போது மிக கவனமாக போகணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்தல் நலம். உங்களுக்கு நீங்கள் வந்து இரவு நேரங்களில் வந்து வேலை பார்க்குறவங்க ஒன்றும் செய்ய முடியாது, அவசியம் போய் தான் ஆகணும்னா தங்களை தற்காத்து கொள்ள பாதுகாப்பான முறையில் நீங்கள் வந்து பயணங்களை மேற்கொள்ளுங்கள். டூ வீலர்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணாமல் பஸ்ஸில் போகிறது அந்த மாதிரி, இல்லைன்னா வந்து நான் காரில் போகிறது, இந்த மாதிரி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், சேஃபாக போகலாம். ஆனால் வந்து டூ வீலரில் போகும்போது ரொம்ப கவனமாக நீங்கள் போய் ஆகணும் கண்டிப்பாக. அடுத்து பார்த்திங்கனாக்கா வயிற்று வலி ஏற்படுறது, தொற்று நோய்கள் ஏற்படுறது, முதுகெலும்பு பிரச்சனை, முதுகெலும்பில் வந்து பார்த்திங்கன்னா தண்டுவடத்தில் பிரச்சனை வர்றது, இது மாதிரியான நோய்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள், சிறுநீரக தொற்று இதெல்லாம் வரும். அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி உங்களோட தாய் தந்தையாருங்க நலத்துலையும் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் மேலேயும் ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் உடனடியாக அதற்கான உரிய சிகிச்சை கரெக்டான நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா